தமிழ் வாழ்க என்று சொல்வதை தவிர மீதி அவர் அனைத்துமே ஒரு கெட்ட வார்த்தையாக தான் அவங்க வந்து வாழ்ந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. இது திமுக தொடங்கிய பண்பாடு. இதில் வந்து நீங்கள் வியப்பதற்கு ஒன்றுமே இல்லை. செகண்ட் ஆப்ஷனாகத்தான் எப்பொழுதுமே திமுக இருந்திருக்கிறது. கடந்த கால வரலாறுல பாருங்க, நான் ஒன்றும் புதுசாக சொல்லல. இது எடப்பாடி அவர்களுக்கு கூடுகிற கூட்டம் எல்லாம் ஆர்கானிக்காக கூடுது. அதிமுக வந்து ஒரு முழு ஒரு ஃபார்ம்ல, ஃபுல் ஃபார்ம்ல இருக்காங்க. எடப்பாடி டோட்டலாக அந்த ட்ரெண்டை மாற்றிருக்காரு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு விஸ்வா அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம். நலம் நலம் நலம்.
சார், இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது ஜெயக்குமார் அவர்களும் நயினார் நாகேந்திரன் அவர்களும் ஒரு விழாவில் பேசிக்கிறாங்க. அதில் வந்து ஜெயக்குமார் அவர்கள் விளையாட்டா இவரோட கன்னத்தில் லைட்டாக ஒரு தட்டு தட்டுறாரு. இதை வந்து இந்த ஊடகங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா, பாருங்க அதிமுக பாஜகக்குள்ள கை கலப்பு, சண்டை வந்துருச்சு ரெண்டு பேருக்குமே இப்படிங்கிற மாதிரி செய்தியை போடுறாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, நாகாலாந்தினுடைய ஆளுநராக இருந்த இல கணேசன் அவர்கள் உயிரிழந்திருந்தாரு. அவரு கல்யாணமே முடிக்கல, பிரம்மச்சாரியாக தான் இருந்தவர். அவருடைய மனைவி கதறி எழுதாங்க அவருடைய இறப்பின் போது அப்படின்னு ஒரு ஊடகம் செய்தி வெளியிட்டது. ஸோ இந்த ஊடகங்கள் எந்த ஒரு நரேட்டிவ்ல செயல்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? எப்போ பார்த்தாலும் nda கூட்டணிக்கு எதிராகவும் திமுகவுக்கு ஆதரவாகவும் செய்தியை போடுறதா அவங்க வேலையை வச்சிருக்காங்களா?
இல்லை, நான் அப்படி அப்படி ஆதரவாகவோ எதிராகவோ செய்தி போட்டால் கூட அதில் ஒரு அறம் இருக்குதுன்னு சொல்கிறேன். நீங்கள் அவங்களோட கருத்துக்களில் அவங்களோட செயல்களில் வந்து தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்க, அது தவறு இல்லை. இது எந்த அறத்துக்குமே உட்படாமல் செயல்படுறாங்க. பத்திரிகை ஊடகம் அப்படிங்கிறத அந்த அடிப்படையை ஒரு இருக்கு. நான் ஒரு பத்திரிகை ஊடகவியலாளர் மட்டும் இல்லை, ஒரு பயிற்சி நான் ஒரு பயிற்சியாளர். நான் கிட்டத்தட்ட அறநூறு அறுநூற்றி ஐம்பது பேருக்கு வந்து ஜேர்னலிசம் பயிற்சி கொடுத்துருக்கேன் நான். இன்னும் வகுப்புகள் போயிட்டுருக்கு.
ஓகே
அந்த பார்வையில் பார்க்கும்போது எந்த அறத்துக்குமே இது வரல. இது பத்திரிகை ஊடகம்னே சொல்ல முடியாத அளவுக்கு தான் ஒரு தரக்குறைவாக இருக்கிறது. இது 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 ஆரம்பிச்சு வச்சது யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க காலத்திலேருந்து திமுக தான். திமுக கடந்த கால வரலாறுகள் பார்த்தீங்கன்னா காமராசரை பற்றி அவரை பற்றி அந்த கேலி சித்திரங்கள்லாம் வந்து முரசொலியில் வரும், மிக கேவலமாக வரும். இப்போ ஈவே ராமசாமி அவர்களும் அண்ணா கருணாநிதி போன்றவர்கள்லாம் மோதிக்கொண்ட போது ரெண்டு பேரும் பேசிக்கொண்ட மொழிகள் இருக்கு வந்து பார்த்தீங்களா, அச்சு அச்சு ஊடகங்களில் அது வந்து வாசிக்க சகிக்காது, அவ்வளவு கேவலமாக அப்பட்டமாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் தமிழ் வாழ்கம்பாங்க. தமிழ் வாழ்க என்று சொல்வதை தவிர மீதி அவர் அனைத்துமே ஒரு கெட்ட வார்த்தையாக தான் அவங்க வந்து வாழ்ந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அவங்களோட ஆவணங்கள் மூலமாக நம்ம ஒன்றும் பொய்யான குற்றச்சாட்டு சொல்ல.
ஓகே.
கடந்த காலங்கள் அவங்க ஒருத்தருக்கும் திட்டிக்கிட்டதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பேசினதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் பெண்களை ஏளனமாக பேசுவது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து இருந்தபோது அவர் எவ்வளவு ஏளனப்படுத்தினாங்க, எவ்வளோ அசிங்கப்படுத்தி பேசினாங்க. அது அந்த தீப்பொறி ஆறுமுகம் போன்ற அந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட பேச்சாளர்களாக இருக்காங்க இல்லைங்களா, தரமட்டமாக மட்டக்குறைவாக பேசுவாங்க. அவர் எவ்வளவு வந்து ஒரு பெண்கள்னாலே ஒரு பாலியல் தொழிலில் ஈடுபட்டதை போல தான் அவங்க வந்து வர்ணனைகள் இருக்கு. இது திமுக தொடங்கிய பண்பாடு. இதில் வந்து நீங்கள் வியப்பதற்கு ஒன்றுமே இல்லை. இது ரொம்ப எளிமையெல்லாம் வந்து இன்னைக்கு இவங்க சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமான ஒன்றுன்னா அவ எவ்வளோ மோசமாக இருந்திருப்பாங்கன்னு பாருங்க கடந்த காலங்களில். இது முழுக்க முழுக்க இந்த திராவிட பண்பாடு என்கிற அடிப்படையில் இவர்கள் கொண்டு வந்த மிக மோசமான தமிழருக்கு கொஞ்சமும் தொடர்பில்லாத ஒரு ஒரு கல்ச்சர். தமிழர்கள் அப்படிலாம் நீங்கள் வந்து கடந்த காலங்களில் சங்க இலக்கியங்கள் எடுத்து பாருங்க, என்ன அழகான சொற்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. வள்ளலாரெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல வேண்டான்றார், அது நெகட்டிவானது. வேண்டும்ன்றார். பொல்லாங்கு சொல்ல வேண்டாம் அப்படின்லாம் வந்து ஔவையார் பாடியிருக்காங்கல்ல, அப்படிலாம் பாடக்கூடாதுன்னு ஒன்பது வயசுல சொல்றாரு.
ஆமா, ஆமா.
ஏன்ப்பா வேண்டாம்னு சொல்லணும்? ஒருமையுடன் எனது திருமடி திருவடி நினைக்கின்ற உத்தமர்த்தம் உறவு வேண்டும் அப்படின்னு பாடுறாரு. உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசாதார் உறவு உறவு கலவாமை வேண்டும். இப்படி அப்படி வந்து பாசிட்டிவான நேர்மறையான எண்ணங்கள் கொண்டவர் தான் தமிழர்கள். எப்போ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல வந்து ராமசாமி, பெரியார் ராமசாமி வந்து உள்ள வந்து தமிழ் பண்பாட்டுக்குள்ள அதை அச்சு ஊடகங்கள் மூலமாக தான் வந்தார். அவர் வந்து பத்திரிகை அதிபர் தான் அவர். அவர் நீங்கள் வந்து ஒரு சொல்ல வேற ஒன்றுமே இல்லை. அவர் என்ன இருந்துச்சு, மேடையில் பேசுவார். அப்புறம் ரெண்டு ப ரெண்டு ப பத்திரிகைகள் இருந்துச்சு, அவ்வளோதான். அது தவிர வேறு என்ன விடுதலையும் இன்னொன்று இருந்துச்சு. அது தவிர என்ன இருக்கு அவங்க கிட்ட? அப்போ இதுதான் அவருடைய. அப்போ அவங்க தான் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பண்பாட்டை வந்து உள்ள திணிக்கிறார். அதுக்கு பிறகு என்னன்னா அவர்கள் தங்கள் அவர்களுடைய பண்பாட்டை தமிழர்கள் தமிழர்கள் பண்பாடு நினைச்சிட்டாங்க. எடுத்துக்காட்டாக பொட்டுக்கட்டின்னு விடுறதுன்னு இருக்குங்க, சரிங்களா? அது வந்து ஆந்திராவில் தெலுங்கர் பெருங்குடி மக்கள் ஒரு குடிமக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். தன் பிறக்கக்கூடிய பெண் குழந்தைய கூட கோயிலை விட்டுருவாங்க. அந்த குழந்தைக்கு அதுக்கு அதுக்கு எந்த சுதந்திரமும் இருக்காது. அப்படியே கோயிலே வளர்ந்து வளர்ந்து சாமி புள்ளன்னு மாதிரி வளர ஆரம்பிச்சிடும். அதை வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கெல்லாம் பின்னாடி ஆளாக்கப்படுது அப்படிங்கிறது ஆவணப்படுத்தப்பட்டு அது பொட்டுக்கட்டின்னு விடுறதுன்னு பேர். ஆனால் tamil nadu டில் தமிழர்களுக்கு தேவ அடியார்னு ஒரு முறை இருந்துச்சு. கோவில்களுக்கு தங்களை அர்ப்பணித்துக் கொள்வாங்க. யாரு? சோழ சேர சோழ நாட்டினுடைய மன்னர்களின் மனைவிகளெல்லாம் போய் எங்கள் தேவர் அடியாராக இருந்திருக்காங்க. அந்த தேவர் அடியாருங்கிறது என்னன்னா, இறைவரை பற்றி பாடல் பாடுவது, கோவில்களை சுத்தமாக வைத்துக் கொள்வது, உணவு பரிமாறுவது, பூச்சூடுவது. அங்கே அவங்களெல்லாம் பாலியல் சீண்டலே பண்ண முடியாது. அதை விட என்னன்னா, அவர்கள் இறந்து விட்டால் அவருடைய உடலுக்கு வந்து அந்த அந்த கோவில் இருக்கக்கூடிய அம்மன் மேலே போத்திருப்பாங்களே புடவை, அதைத்தான் போத்துவாங்க. அது மட்டும் இல்லாமல் கோவில் ராசகோபுரத்திற்கு முன்னாடி வந்து அந்த உடலை ஐந்து நிமிடம் வைத்து இறைவனிடம் அனுமதி பெற்று தான் கூட அடக்கம் பண்ணுவாங்க. கோவிலுக்கு முன்னாடி ராசகோபுரத்துக்கு முன்னாடி இறந்த ஒரு உடலை அரசனுடைய உடலை கூட கொண்டு வர முடியாதுங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு இறைவருக்கு வந்து ஒரு ஈடான ஒரு தேவர் அடியாரை இந்த பொட்டுக்கட்டி முறையோட கனெக்ஷன் பண்ணதே இவங்க தான்.
யாரு? பெரியார் குரூப்.
ஆமா, புரியுதுங்களா?
ம்.
பொட்டுக்கட்டின்னு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்படிப்பட்ட உயர்வான தமிழர்களுக்கு இருக்க உயர்வான தன்மையெல்லாம் இவர்களுக்கு இருக்கக்கூடிய மிக அவலமான கேவலமான அந்த செயல்பாட்டோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டையும் ஒன்றாக கலந்து வெளியில காமிச்சிட்டாங்க.
ஓகே. இப்ப ஆந்திரால ஒரு கேவலமான முறை இருக்கு.
ஆமா,
அதையும் tamil nadu ல இருக்கக்கூடிய புனிதமான முறையும் ஒண்ணாக்கிடுறாங்க. ம்.
ஒன்னாக்கிட்டு அந்த தேவதாசி முறையை நாங்க தான் ஒழிச்சோம், இவர்கள் முறையை இவர்கள் ஒழித்துக் கொண்டார்கள் இங்க வந்துட்டு முத்துலட்சுமி ரெட்டியை வச்சு, புரிஞ்சுங்களா?
ம். ம்.
இவர்களுடைய முறை அது, நம்ம முறையே அல்ல அது.
ஓகே.
இதே போலதான் இங்க நமக்கு வந்து யாரையும் வந்து அவதூறாக பேசுவது, அது அறம்பாடுவாங்க. வாத விவாதங்கள் இருந்திருக்குங்க. தர்க்கம் வந்து தமிழர்களுடைய இருந்திருக்கு.
நீங்கள் எல்லா காலத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அனல்வாதம் புனல்வாதம்லாம் வாதமெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வாதம் பண்ணிட்டு நான் வாதத்தில் தோற்று போனால் நான் என்னை நானே கழுவில் ஏற்றுக்கொள்கிறேன் செத்தவன்லாம் இருக்கிறான், நான் காதை அறுத்து கொண்டேன் செத்தவன்லாம் இருக்கிறான். அப்படி இருந்திருக்கு தர்க்கங்கள். அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அவலமான த கேவலமாக வந்து ஒரு மாற்று அணியினரை பேசுவது, அவதூறு பரப்புவது என்பது தமிழர்கள் பண்பாடே இல்லை. இது முழுக்க முழுக்க திராவிட கட்சி இயக்கங்களுடைய பண்பாடு. அதை தமிழர்கள் மீது திணித்து இதை வெளியிருந்து பார்க்குற என்ன நினைப்பான், தமிழ்நாடே இப்படி தான் கேவலமாக இருக்குன்னு நினைப்பான். தமிழ்நாட்டில் வந்து டா எனக்கு தெரிஞ்சு வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வந்தாங்க, என்னங்க பாஸ்கரெல்லாம் பார்த்து தமிழ்நாட்டில் எல்லாம் ரோடு பூரா குடிச்சிட்டு படுத்து கிடப்பாங்கன்னு வந்து பார்த்தா அப்படி இல்லைங்க, ஆனால் வீதி வீதிக்கு கடை இருக்குங்க அப்படின்றாங்க. இந்த இந்த பண்பாட்டை கொண்டு வந்தது யார்? எனக்கு நினைவு இருக்கிறது எம்ஜிஆர் காலத்தில் வந்து சிறு வயதாக இருக்கும்போது சாராய கடை கள்ளு கடை ஊருக்கு வெளியில் இருக்கும். யாராவது குடிச்சிட்டு வந்தாங்கன்னா துணியை போத்திட்டு வருவாங்க. யாராவது பார்த்துட்டாங்கன்னா வாசம் அடிச்சிச்சுன்னா நம்மளை அவமானமாக நினைப்பாங்க. இன்னைக்கு குடிக்காம இருந்தால் தான் அவமானங்கிற அளவுக்கு வந்து கொண்டு வந்தது இவர்கள். அப்போ ஒரு ஒழுக்கமற்ற பண்பாடற்ற எந்த விதமான ஒரு மனித மானுட குலத்துக்கு ஒரு நேர்மறையான எந்த பழக்கமும் இல்லாதவர்கள் தான் இந்த திராவிட இயக்கத்தினர் கட்சிகளும். இதற்கு அத்தனையும் சான்றுகள் இருக்கு. அவங்க அவங்க அவர்கள் வந்து இப்போ முழுக்க முழுக்க ஊடகங்களை வந்து அவர்கள் த தங்களுடைய இது போல பா அவர்கள் விரும்பக்கூடியவர்கள் தான் ஊடக தலைமையில கொண்டு வந்து நிறுத்துறாங்க.
இப்ப ஒரு மும்பையில ஒரு மிகப்பெரிய நிறுவனம், நம்ம பேர் சொல்ல விரும்பல, அந்த நிறுவனம் தமிழ்நாட்டுல ஒரு கிளையை தொடங்கினாலும் அங்கேயுமே ஒரு திராவிட இயக்கத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் அங்க இருக்காரு.
ஆமா, இங்க முடிவு பண்றது அவங்க தானே. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த இந்த நிறுவனத்துக்கு ஒரு பெரிய அச்சு நிறுவனமோ அல்ல காட்சி ஊடகமோ அங்கே யார் தலைமை பொறுப்பு இருக்குன்னு முடிவு பண்றதே வந்து இவங்க தானே முடிவு பண்றாங்க. அதுதானே பிரச்சனையா இருக்கு.
ஓகே சார், நீங்க இப்ப திராவிட இயக்கங்கள் தான் அப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டீங்க. ஆனா அதிமுக அதுல இருந்து வேறுபடுது. ஏன்னா அதிமுக வந்து ஒரு திராவிட இயக்கமா இருந்தாலும் க- கோயிலுக்கு போறது இதெல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு அந்த தலைவர்களும் அதை வந்து தப்பா பேசினதே கிடையாது. ஸோ அதிமுக வந்து இதுல இருந்து எப்படி வேறுபட்டு நிக்குது? ஏன்னா அதிமுக அங்கிருந்து வந்ததுதான், ஃபாலோ பண்ணியிருந்தா இதே தான் ஃபாலோ பண்ணியிருக்கணும்.
இந்த ஆமா,
ஏன் அவங்க வேறுபட்டு நிக்கிறாங்க? அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு பின்னாடி யார் இருக்கா சார்?
இதுல நீங்க முழுக்க முழுக்க நீங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்லக்கூடியது வந்து இந்த திராவிட குறிப்பாக திமுக திக காரங்க இருக்காங்களா, அவங்களே அதிமுக வந்து திராவிட இயக்கம் ஏத்துக்கிறது கிடையாது. அடிப்படை உண்மை அதுதான். என்ன காரணம்னா அவர்கள் வந்து அவர்கள் அவர்கள் இருந்து இவர்கள் வேறுபட்டு வர்றாங்க. எம்ஜிஆர் வந்து ஏன் வெளியில வந்தார் அப்படின்னா இந்த அநாகரிகங்களெல்லாம் பிடிக்காம தான் வெளியில வர்றார். பிடிக்காம வெளியே வந்து இது அண்ணா உருவாக்கிய திமுக அல்ல, கருணாநிதியிடம் இருப்பது, நான் உருவாக்கக்கூடிய இதுதான் அண்ணா திமுக அப்படின்னு உருவாக்குனார். சரிங்களா? அதற்கு பிறகு நாகரிகத்தை தான் கடைபிடிச்சார் அவர். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க, உங்களை சொன்னால் எல்லாமே மக்க மக்களுக்கு புரியும். ஒரு பத்திரிகையாளர் அவர் வந்து தொடர்ந்து எம்ஜிஆரை பற்றி அவதூறாவே, அவதூறுனா விமர்சனம் பண்ணி எழுதுவார், அவதூறு எழுத மாட்டார், விமர்சனம் பண்ணி எழுதுவார், எதிர்த்து எழுதிட்டு இருப்பார். அவரை வந்து ஏங்க அவர் பத்திரிகையாளர் எழுதிட்டு இருக்காருன்னா அது அவருடைய கடமைப்பா அப்படின்னு சொல்லிடுவார். அவர் கடுமையான விமர்சனத்தை வந்து எம்ஜிஆர் மீது வைப்பார். ஒரு நாள் அவர் வந்து ஒரு மது போதையில் தெருவில் ஓரமாக கிடந்திருக்காரு. எம்ஜிஆர் காரில் போனவர் அவர் பார்த்துட்டார். பார்த்துட்டு உடனே வந்து தன்னுடைய காரில் ஏற்ற சொல்லி அவர் காரில் ஏற்றி கொண்டு போய் மருத்துவமனையில் அவர் சிகிச்சை கொடுத்து அவர் குணப்படுத்தி விட்டு அவர் திரும்பவும் வந்து வெளியில் வந்துட்டார். வெளியில் வந்ததுக்கு பிறகு அவர் மீண்டும் விமர்சித்து எழுதுறாரு. அப்போ எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, அவரை காப்பாற்ற வேண்டிய என்னோட கடமைப்பா, அவர் விமர்சனம் பண்ணுறது அவருடைய வேலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இறுதி நாளில் அவர் இறந்துறாரு பத்திரிகையாளர். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் அவர் சட்டை க கைப்பையை வந்து விலகும் போது பார்த்தீங்கன்னா அதில் எம்ஜிஆர்னு அவர் குத்திருந்தார் அவர். அப்போது எப்படி பண்பாடு இருந்திருக்கு பாருங்க. இப்போ ஏன் எம்ஜிஆர் நம்ம சொல்கிறோன்னா, இது நீ திராவிட இயக்கத்தில் ஏதாவது இப்படி இருக்குமா?
தன்னை எதிர்த்து விமர்சனம் செய்தாலும் கூட அவருக்கு வந்து அவருடைய மனிதன் ஒரு பத்திரிகையாளர் என்கிற அந்த உரிமையை கொடுத்து அப்படி பாவித்தவர் வந்து எம்ஜிஆர். சில ஜெயலலிதா அவர்கள் தான். இன்னைக்கு ஆயிரத்தி எட்டு இந்த பத்திரிகை ஊடகங்கள் பேசுகிறாங்களா, மனசாட்சியத்தோடு சொல்ல சொல்லுங்க. நீங்கள் அதிமுக உங்களை சரியாக நடத்தியதா, திமுக நடத்தியதான்னு கேட்டால் அவர்கள் பெரும்பாலானவங்க இன்னைக்கு போனால் கூட ஒரு உணவுக்கு கொடுப்பதிலிருந்து ஒருவரை வந்து அவங்களை வந்து வரவேற்ப வரவேற்பதிலிருந்து பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக வேறுபாடு உண்டு. அது அதிமுக தவறு செய்யலாம் சொல்லு. இதே செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஒரு ஆட்சியின் போது பத்திரிகையாளர்கள் கடுமையாக தாக்கப்பட்டார்கள். கடுமையாக தாக்கப்பட்டு காவல்துறையினால் தாக்கப்பட்டாங்க. அதை சமாதானப்படுத்துவதற்கு தான் அவர் வந்து சென்னை பத்திரிகையாளர் மன்றம்ங்கிற ஒரு கட்டடத்தை கட்டி கொடுத்தாங்க. அதை ரியலைஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல வரேன். சரி, தப்பு, பத்திரிகையாளர்களை நம்ம வந்து கை வச்சது தப்புன்னு ரியலைஸ் பண்ணுறாங்க. ஸோ இது அங்கே இருக்குது. ஆனால் இப்படி ரியலைசேஷனுங்கிறது வந்து திமுக இருக்கான்னா நமக்கு டவுட்டாக இருக்குது. எனவே அதிமுக என்பது மக்கள் ஏன் முதல் உரிமை கொடுத்தாங்க? எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும், செல்வி ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு தான் முதல் சாவியை கொடுப்பாங்க. எப்போவாவது தலைமையில் தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தாறுல மிக ஒரு க ஒரு கெட்ட பேர் வந்துச்சு. அதனால தொண்ணூற்றி ஆறில் ஆட்சியை மாற்றி கொடுத்தாங்க. அப்புறம் தலைமையில் குழப்பம் இருந்தால் மட்டும்தான் ஆட்சியை மாற்றி செகண்ட் ஆப்ஷனாகத்தான் எப்பொழுதுமே திமுக இருந்திருக்கிறது. கடந்த கால வரலாறுல பாருங்க, நான் ஒன்றும் புதுசாக சொல்லல. மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க இவங்க சரியில்லைன்னா தான் கொஞ்ச நாள் இவங்க கிட்ட கொடுப்பாங்க. அதிமுக சரியாயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இயல்பாக அவங்ககிட்ட கொடுத்துருவாங்க.
இப்ப அந்த தலைமை பிரச்சனை சரியாயிருச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இதுதான் நடந்திருக்கு.
எடப்பாடி அவர்கள்
நூறு விழுக்காடு சரியா இருக்குங்க, நூறு விழுக்காடு சரியா இருக்கு.
ஏன்னா நாங்க கேள்விப்பட்டோம், நீங்க வந்து எடப்பாடி அவர்கள் வட்ட செயலாளராக இருந்த அந்த காலகட்டத்தில இருந்து உங்களுக்கு அவரை தெரியும் அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
அந்த சிறு பதவியிலிருந்து சொல்றேன் நான். ம்
ஸோ அப்ப இருந்து அவரை பாக்குறீங்க, அவர் எப்படி சார் தன்னை தகவமைச்சுக்கிட்டார் இந்த த- கட்சி தலைமை பதவிக்கு?
இல்லை, யாருமே கற்பனை பண்ணலங்க. நீங்கள் முதல் முதல்ல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்திரிகையாளர் சந்திப்போ செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சராக நீடிக்க முடியாது, அதுலேருந்து பொறுப்புலேருந்து விலக வேண்டிய சூழ்நிலை, அடுத்து யார் முதலமைச்சராக அறிவிக்க போகிறாங்கன்னு ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் இருக்கேன். ஸோ அப்போ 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 அந்த செல்வி ஜெயலலிதா அம்மா அவங்க யாரை அறிவிக்க போகிறாங்க அப்படின்னு அப்போ அத்தனை பேரும் அவ்வளோ வியப்போட பார்த்துருக்கும் போது ஓ பன்னீர்செல்வம் உச்சரித்தாங்க அவங்க. அப்போது எல்லாத்துக்கும் அதிர்ச்சி. அப்படி ஒரு கேரக்டர் யாருக்குமே தெரியாது, சரிங்களா? அப்போ அப்போ வந்து இரண்டு மூன்று முறை அவர் கொடுத்தாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சசிகலா அம்மா கூடவே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவங்களே நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அதற்கு செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு அந்த கட்சியை முழுக்க முழுக்க பொறுப்பு மேற்கொள்ளணுங்க. நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, ஒரு கட்சியை வந்து தலைமையை ஏற்பதுங்கிறது வந்து அது அது அலங்கார பதவி அல்ல, பொறுப்பு ஏற்பு. எவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு கட்சி தலைமை தாங்கிறது. இப்போ மு க ஸ்டாலின் ஐயாவாக இருந்தாலுமே கருணாநிதி அவர்களுக்கு பிறகு வந்து அந்த அந்த கட்சியினுடைய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றிருக்காருல்ல, நீங்கள் அதை பார்க்கணும். நம்ம விமர்சனங்கள் இருக்கலாம், அது சாதாரண வேலை இல்லை. நீங்கள் அது உள்ளுக்குள்ளே எவ்வளோ பேர் எத்தனை குழப்பங்கள் பண்ணுவாங்க, எத்தனை பிரச்சனைகள் பண்ணுவாங்க, எதிர்கட்சிகள் எவ்வளோ பிரச்சனை பண்ணும், இது எல்லாம் தாண்டி மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும். அப்போது அவங்க இருபத்தி நான்கு மணி நேரம் அதை வந்து அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி இருந்தால் தான் நீங்கள் அந்த கட்சி நிலை நிலைநிறுத்த முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருமதி சசிகலா அம்மா அவர்கள் வந்து அவங்க வந்து அந்த தலைமை பொறுப்புக்கு வந்து தன்னை அவங்க ஆயத்தப்படுத்திட்டாங்கன்னா இல்லை, உண்மையிலேயே இல்லை. நம்ம நம்ம வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக பார்க்கணும். ஒரு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற பார்வையை நம்ம பார்க்கும் பொழுது. அதுக்கப்புறம் டிடிவி தினகரன் அவர்களும் அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய அளவுக்கு வந்து பெயர் பெற்று அது கட்சியை பொறுப்பு மேற்கொள்ள முனைந்தாரானா அவரும் ஒரு முனையில். ஓ பன்னீர்செல்வம் அவர்களை செஞ்சாங்கன்னா இல்லை. ஆனால் யாரும் சற்றும் எதிர்பாராத வண்ணம் அந்த காலகட்டத்தில் அந்த கட்சி நான் பொறுப்பேற்கிறேன் அப்படின்னு தலைமை தாங்கி அங்கே வந்து அமர்ந்தவர் எடப்பாடி பழனிசாமி. அதற்கு பிறகு ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா அவர்கள் எல்லாம் அவங்க விலக்கப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதையும் தாண்டி தற்பொழுது கட்சியை வந்து தலைமை பொறுப்பில் அமர்ந்து கொண்டு இன்று ஒட்டுமொத்தமாக அந்த நிர்வாகத்தை வைத்துக்கொண்டு தற்பொழுது பாஜக என்கிற விமர்சனத்தையும் அவர்கள் வந்து எதிர்கொண்டு, திமுக என்கிற எதிர்கட்சியும் அவர்கள் எதிர்கொண்டு இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து கட்டுக்கோப்பாக வைத்து இத்தனை லட்சம் செல்கிற இடங்களை நான் பார்க்குறேன், எல்லா கூட்டங்களையும் பார்க்கிறோம். ஏன்னா அந்த செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அந்த ஆறாண்டுகள் ஐந்து ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் அவங்க கான்வாயில் நான் போயிருக்கேன். நான் அந்த கான்வாயிலே போவாங்க இல்லையா ஜெயா டிவி யூனிட்டு, அப்போ நான் வந்து இப்போ போயிருக்கேன். அப்போ தெரிஞ்சிடும் எங்களுக்கு எது அந்த ஆர்கானிக் கூட்டம், எது வந்து கூட்டம் வந்து கூட்டம் தெரிஞ்சிடும். இப்போ இவருக்கு எடப்பாடி அவர்களுக்கு கூடுகிற கூட்டம் எல்லாம் ஆர்கானிக்காக கூடுது. கட்சிக்காரங்க அதை கூடுறாங்க. நீங்கள் கட்சிக்காரங்க வரணுங்க முதல்ல, அப்புறம் தானே பப்ளிக் பார்ப்பான். நீங்கள் ஒரு ஒரு கட்சி தலைவர் பேசுகிறாருன்னா அவங்க கட்சி அந்த ஊரை சேர்ந்த ஒரு ப பத்து கட்சி தலைவர் கட்சி உறுப்பினர்களும் வந்து நின்னாதான் பப்ளிக் பார்ப்பான். ஏய் இவங்க கட்சிக்காரரே வரலப்பா அப்படின்னு ஏளனம் பேசிடுவாங்க இல்லையா? அப்போ தான் அவங்க வந்து பார்ப்பாங்க. இப்போ அப்படி பார்க்க போனால் இவரோடு எடப்பாடி அவர்களோட கட்சிக்காரர்கள் முழுவதுமாக நிற்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முகங்களெல்லாம் நம்ம பார்த்தா தெரியுது, இளையோர்கள் வந்து நிற்கிறாங்க, இளைய பெண்கள் வந்து நிற்கிறாங்க பார்க்க முடிகிறது. கன்வின்சிங்கான கூட்டமாக இருக்குது. ஸோ இந்த ஒரு நிர்வாக பொறுப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த பொறுப்பேற்பது ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது வந்து அதை எடப்பாடி அவர்கள் முழுமையாக செஞ்சுட்டு இருக்காரு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். முதல்ல அந்த பார்வையில நம்ம பார்க்கணும். நீங்கள் விமர்சனங்கள் இருக்கட்டும், அவங்க மேலே பிடிக்கிறது பிடிக்காதெல்லாம் இருக்கலாம். பட் ப்ராக்டிக்கலாக இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, அது at the end of the டேன்னு சொல்கிற மாதிரி இன்னைக்கு யார் கையில் இருக்குது கட்சி, எப்படி அவர் நிர்வாக செஞ்சுட்டு இருக்காரு, எப்படி எதிர்கொள்கிறாரு, இன்னும் இந்த அடுத்த தேர்தலில் வந்து அவருடைய வைக்க வைக்கக்கூடிய முழக்கங்கள், ரெண்டாவது எதிர்கட்சியாக இருந்து கொண்டு ஆளும் கட்சி மீது அவர் வைக்கக்கூடிய அந்த தவறுகளை சுட்டி காட்டக்கூடியது இருக்கு இல்லைங்களா. ஸோ இப்படி வந்து அந்த கூட்டமெல்லாம் வந்து வரக்கூடிய கூட்டம் கன்வின்சிங்கான கூட்டமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ ரொம்ப நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கும் பொழுது இப்பொழுது அவருக்கு அதிமுக வந்து ஒரு முழு ஒரு ஃபார்மில் ஃபுல் ஃபார்மில் இருக்காங்க. இருபத்தாறு தேர்தலை சந்திப்பதற்கும் அடுத்த ஆட்சியை வந்து அவர்கள் வந்து பெற வேண்டும் என்கிற அடிப்படையில் இருக்காங்க. ஏற்கனவே அவர் வந்து டெஸ்டட், அவர் ப்ரூவன்.
நாலரை வருஷம் முதலமைச்சராக இருந்திருக்காரு.
ஆமாம், நான் அப்போ என்ன சொன்னாங்க, அப்போ டிடிவி ஐயாவும் அப்போ சொன்னாங்க, அப்புறம் ஸ்டாலின் ஐயாவும் சொன்னாங்க, இதாக வர ஆட்சி கவுந்துடும், நாளைக்கு கவுந்துடும், சாயந்தரம் கவுந்துடும், நாலரை வருஷம் சொல்லிட்டே தான் இருந்தாங்க. கம்ப்ளீட் பண்ணார். அந்த காலகட்டத்தில் ஒரு பதினோரு மருத்துவக் கல்லூரியிலும் கொண்டு வந்தார் அவர். அவர் அவர் வந்து bjp அடிமையெல்லாம் சொல்லி சொன்னாங்க. அப்படிலாம் இல்லை, அவர் ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட்ல தான் அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்காரு. இது அவர் மீது சுமத்த பண்ணி ஏற்கனவே முதல்லயே சொன்னீங்களா, அந்த ஊடகங்கள் எப்படி வந்து திரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் பார்க்கிறோம். நீங்கள் அவங்கள விட வந்து பார்த்தீங்கன்னா அவர் எடப்பாடி அமித்ஷாவோட மேடையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈக்குவலாக தான் அமர்ந்திருக்காரு. அவர் ரொம்ப போய் பவ்யமாவோ அப்படிலாம் போய் அவர் இல்லவே இல்லை. அவர் ரொம்ப ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட்ல தொடக்கத்துலேருந்து இருக்கார். ரெண்டாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளோ இவங்க நினைக்கிற மாதிரிலாம் அவ்வளோலாம் அடிமைப்பட்டு போகிறதோ வளையக்கூடிய டைப்லாம் கிடையாது. முரட்டுத்தனமான ஆள் தான் அவர். ஒரு ஒரு இதில் பார்க்க போனால் அப்படிலாம் வந்து வளைஞ்சு போகிற ஆளுன்னு கிடையாது அவர். ஸோ அவரை பற்றி மிக தவறான ஒரு புரிதலை வந்து இந்த பத்திரிகை ஊடகங்கள் தான் உருவாக்கிட்டு இருக்கு. ஆனால் மக்கள் பார்க்குறாங்கல்ல, சி என் அவங்க கடைசியில் யார் நீங்கள் வந்து டிசைடிங் அத்தாரிட்டி, மக்கள் தான், இந்த ஊடகங்கள் அல்ல.
இப்போ கூட சார் நம்ம நிறைய தொகுதிகளுக்கு மக்கள் கருத்து எடுக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போதே நம்ம வந்து ஒரு முப்பது தொகுதிகளுக்கு மேலே போயிட்டோம். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே, அதாவது நம்ம பெரும்பாலான போன தொகுதிகள் எல்லாமே எடப்பாடி அவர்கள் அந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அந்த பிரச்சாரம் போன தொகுதிகள் தான். அவங்க எல்லாருமே அவருடைய பேச்சு எங்களுக்கு பிடிச்சிருக்கு, எங்க ஊர் பிரச்சனைகளை அவர் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து ஒரு கிரகிக்க கூட தலைவராக அவர் இருக்காருன்னு பாக்குறீங்களா?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாங்க. அதான் அது இப்போ கற்றுக்கொண்டிருக்காருங்க நிறையா. நீங்கள் முதல்ல வந்து ஒரு முதலமைச்சர் ஆன போதும் அப்போ இருந்த ஆளுமைக்கு இப்போ இருந்த ஆளுமைக்கு வந்து ஒரு அன்றாடம் கற்றுக்கொண்டு அவர் முன்னேறி தன்னை முன்னேற்றி கொண்டே இருக்கிறார். கோயிங் ஃபார்வர்டுன்னு சொல்கிறோம்ல, அதில் அதில் ஸ்பெசிஃபிக்காக பிரச்சனைகளை பேசுகிறார். இப்போ கூட நீங்கள் முதல்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக எப்படி மோதல் இருக்குன்னா சண்டை போடுற மாதிரியே இருக்கும். ஸ்பெசிஃபிக்காக பிரச்சனைகளை வந்து பேசுறதுங்கிறது குறைவாக தான் இருக்கும். அது அதுக்கு அது அது இருக்கும். அதை விட தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழாயடி சண்டை போல தான் இருக்கும். ஏன்னா இந்த மா எடப்பாடி டோட்டலாக அந்த ட்ரெண்டை மாற்றிருக்காரு. மாற்றிட்டு பிரச்சனைகளை பேசுகிறார். இப்போ எடுத்துக்காட்டாக ஜெர்மனிக்கு போனதில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக வைக்கிறார். நீங்கள் ஏன் வந்து கம் அந்த கம்பெனி இங்கே ஏற்கனவே செயல்பட்டு இருக்கு, தொண்ணூறு என்னுடைய ஆட்சியில் அதிமுக ஆட்சியிலிருந்து செயல்படக்கூடிய கம்பெனி, இதுக்கு எதுக்கு போய் ஜெர்மனியில் போய் கையெழுத்து போடுறீங்க, இங்கே இருக்கிற ஆஃபீஸில் கையெழுத்து போட்டலாம்ல என்பது போல் அவர் கேட்கக்கூடிய கேள்வி எல்லாம் வந்து மக்களை சிந்திக்கக்கூடிய ஒன்றார். அதே போல் அந்த ஒவ்வொரு ஊரினுடைய பிரச்சனைகளை வந்து எடுத்து பேசுகிறார் அவர். பொதுவாகவே அதிமுக மேலே உள்ளவர் உங்களுக்கு வந்து மக்கள்கிட்ட ஒரு ஒப்பீனியன் இருக்குங்க. என்ன இருந்தாலும் வந்து அதிமுக திமுகன்னு பார்க்கும்போது, இப்போ bjp காங்கிரஸ் பார்க்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்கும்ல மக்கள்கிட்ட. அது அதிமுக மேலே எப்பவுமே ஒரு பாசிட்டிவ் ஒப்பீனியன் தான் மக்களுக்கு இருக்குது. tamil nadu இது ஒத்துக்கணும் நம்ம. ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் ஒப்பீனியன் வந்து அதிமுக மேலே தான் இருக்கும். செகண்ட் ஆப்ஷன் தான் வந்து திமுக மேலே போவாங்க. அப்படி இருக்கும்பொழுது தொடர் பொதுவாகவே வந்து மக்களை கையாள விதமும் மக்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகளும் வந்து இவர்கள் இவர்களுடைய வந்து திமுகலேருந்து நிறைய வேறுபட்டிருக்கு. அது மக்களுக்கு பிடித்தமானதாக இருக்கும். அது ரெண்டாவது அவங்ககிட்ட போய் சொன்னால் தங்களை மாற்றிக்குவாங்க. ஒரு பிடிவாதம் பிடிக்கிற இதெல்லாம் இல்லை அதிமுகவில். மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு தாட் அவங்ககிட்ட இருக்கிறது நீங்கள் வந்து எல்லாத்துலேயுமே பார்க்கலாம். எம்ஜிஆர், ஜெயலலிதா, இப்பொழுது எடப்பாடி அவர்கள் வரைக்கும் பார்க்கலாம். அதனால வந்து நிறைய பிரச்சனைகளை அந்தந்த ஊர் பிரச்சனைகளை அந்தந்த ஊர் எடுத்து சொல்லும் பொழுது அவங்க சந்திக்கிறாங்களங்க. இப்போ நான் எங்கள் ஊருக்கு ஒரு கிராம பத்தாயிரம் பேர் உள்ள ஒரு சின்ன ஊருக்கு வராங்க. அங்கே நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் இந்த பிரச்சனையை தீர்த்து வைங்கன்னு. யாருமே தீர்த்து வைக்கல. ஒரு எதிர்கட்சி தலைவராக, ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவராக வந்து நின்று அந்த ஊர் பிரச்சனையை பேசும்போது அந்த ஊர் மக்கள் வந்து மகிழ்ச்சி அடைவாங்க தானே. அப்போ செஞ்சிருவாருங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு வருது இல்லையா? அது அதே போல் அவங்க செய்யணும் அப்படிங்கிறது இருக்குது. ஏற்கனவே அவங்க வந்து இது போன்று செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறனால இப்போ மக்கள் நம்புகிறாங்க.
ஓகே சார், எங்களோடு இணைந்து நடப்பு அரசியல் குறித்தும் ஊடகங்கள் எந்த மாதிரி செயல்படுது அப்படிங்கிறத பற்றியும் நிறைய விளக்கங்கள் கொடுத்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்ப குரு சண்டால யோகம்ங்கிறது இங்க நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan.
Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.